வணக்கம். நீங்கள் என்ன வீடியோ பார்க்க வரோம்னா, நம்ம பழைய சோறு அப்புறம் முட்டை பொரியல் இதை வச்சு தான் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, கஞ்சியை பாருங்க. அடடா, ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா முட்டை பொடிமாஸ். இதுலேயும் கருவேப்பிலை, மிளகு, பெப்பர் இதெல்லாம் போட்டு ஒரு சரியான சாப்பாடு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம சார் வீடியோ. வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், இன்றைக்கி கரண்ட் இல்லைன்னா ஒரு கஞ்சி சாப்பாடு, அப்புறம் மத்தியானம் முட்டை சுட சுட இருக்குது. இது ஒரு சூடாக இருக்கும். வா, அப்படியே மணக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வாயில் அள்ளி போடும். அருமையாக அருமை. சரி, கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுமா? எப்படி இருக்கு பாரு. ஸோ ஃபஸ்ட்டு கஞ்சி ப்ளஸ் வெங்காயம். அருமையோ அருமை, சூப்பராக இருக்குல்ல? பச்சை மிளகா வருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ அடுத்தாப்புல கஞ்சி ப்ளஸ் பச்சை மிளகா. வா, அப்படியே சுள்ளுன்னு மண்டையில் ஏறுது. அப்பா பாப்பா, இப்போ தான் கஞ்சி பொடிமாஸ். அருமையோ அருமை. முட்டை பொடிமாஸ் போட்டோன்னு அப்படியே ஒரு புத்துணர்ச்சியான புகை. அடுத்த ஃபைட்டு. பச்சை மிளகா கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா என்ன ரத்தத்தை ஃபில்டர் பண்ணுமா? ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ கஞ்சி வெங்காயம். அருமையோ அருமை. கரண்ட் இல்லாமல் போனால் மட்டும்தான் அந்த மாதிரி கஞ்சி இதெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கு. ஸோ இதை பாருங்க, இதை தான் ரசித்து ருசித்து சாப்பிடணும். கருவேப்பிலை.
சூப்பராக இருக்குமா, வேற லெவல் போங்க. வாங்க உங்களுக்கு கொஞ்சம் ஊட்டி விடுறேன். அருமைங்க. வெங்காயம் ப்ளஸ் முட்டை. இந்த முட்டையில் என்னெல்லாம்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், முட்டை, அப்புறம் மிளகுத்தூள், தக்காளி, கருவேப்பிலை. வேறு லெவல் பாருங்க. ம் ம் அப்புறம் முட்டை. இந்த முட்டைக்கும் கஞ்சிக்கும் வேற லெவலில் இருக்கும். காலையில் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது கஞ்சி சாப்பிட்றது. யாரெல்லாம் கஞ்சி குடிக்கிறீங்க? இல்லை கஞ்சி உங்களுக்கு பிடிக்காதா? இப்போ இவ்வளோ பெரிய கஞ்சி தான் 250 ரூபா விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டில் இருக்க மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கஞ்சி வெங்காயம். பாருங்க. கஞ்சி வெங்காயம் ஒரு வாய்க்கும் ஒரு கஞ்சி ஒரு வெங்காயம், மிளகா. அது கூட முட்டை. அருமையாக இருக்குங்க. பிரியாணி சாப்பிட்டாலும் புத்துணர்ச்சி வரும், கஞ்சி குடித்தாலும் புத்துணர்ச்சி தான் இருக்கும். ஆனால் இது வந்து ஆரோக்கியம், அது வந்து கெடுதல். ஸோ நாளைக்கு வந்து பிரியாணி சாப்பிட போகிறேன் ஒரு லெக் பீஸோட. அவ்வளோதான், கஞ்சி குடிச்சு முடிச்சாச்சு. அப்பா, ஒரு தரமான சாப்பாடு.
அப்பா லாஸ்டா. So very good. அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் செல்வா.